இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கோடை வெப்பத்தை தணிக்க இரவு நேரங்களில் கடற்கரை மற்றும் பூங்காக்களுக்கு செல்லும் மக்களை துரத்தக்கூடாது என காவல்துறைக்கு உத்தரவிடக் கோரிய மனுவிற்கு பதிலளிக்கும்படி தமிழக டிஜிபிக்கும் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை திருமங்கலத்தை சேர்ந்த ஜலீல் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வீடுகளுக்குள் முடங்கி கிடக்கும் மக்கள் உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்து சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைத்து சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. மருத்துவ வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க கடற்கரை பூங்காக்களை நாடும் மக்களை இரவு 9:30 மணிக்கு மேல் காவல்துறையினர் துரத்தி விடுகின்றனர். கடற்கரை பூங்காக்களுக்கு வரும் மக்களை பின்னிரவு வரை அனுமதிக்க கோரி டிஜிபிக்கும் மாநகர காவல் ஆணையருக்கும் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே எனது மனுவை பரிசீலித்து வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க கடற்கரை செல்லும் மக்களை துரத்தக்கூடாது என்று காவல்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் பாலாஜி அமர்வு தமிழக டிஜிபி மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையரும் பதிலளிக்க உத்தரவிட்டனர்.